Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான பூண்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நமக்கு தேவை 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 3 பூண்டு, 4 ஸ்பூன் மிளகு, எண்ணெய் தேவையான அளவு தாளிக்க, கடுகு, வெந்தயம். ஸோ இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் கடுகும் வெந்தயமும் போட்டுக்கோங்க. வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆக தேவையில்ல, லைட்டாக கிளாஸ் பதம் வந்தாலே போதுமானது. ஸோ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். என்னடா இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன்னு பார்க்காதீங்க. இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினாதாங்க நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளியை போட்டுக்கலாம். 2 தக்காளியே போதுமானது தான். இப்போ நான் வைக்கிற குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 5 பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம். இப்போது தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது வைக்கிற அன்னைக்கே காலி ஆகிடும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. ஸோ நம்ம தக்காளி போட்டதும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் மேஷியாக ஆகிற மாதிரி ஆகிற வரை வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மழை டைமில் செய்யும்போது ரொம்பவே நல்லது. ஸோ பூண்டு மிளகெல்லாம் சேர்க்குறதுனால நமக்கு வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லது. நம்ம இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற போல், ஏன்னா மிளகும் நம்ம போடுறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது லைட்டாக எண்ணெய் மேலே தெரியும். ஸோ கருவேப்பிலை வந்து தாளிக்கும் போதே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இடித்து தான் போடணும் இந்த குழம்புக்கு. நீங்கள் முழுசாக போட்டிங்கனாலும் அரைச்சி போட்டிங்கனாலும் இந்த டேஸ்ட் உங்களுக்கு வராது. ஸோ மிளகும் பூண்டும் தட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து போட்டு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா வீடே அந்த கமகமன்னு அந்த ஸ்மெல் வரும். ஸோ நல்லா வந்து எண்ணெயில் அந்த பூண்டோட ஃப்ளேவர் வதங்கிட்டு அப்புறமா இப்போ எல்லாம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் லைட்டாக மேலே பிரிஞ்சு வரட்டும். ஸோ அது வரைக்கும் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா வதக்குனிங்கன்னா அந்த ஆயில்லையே வந்து அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இறங்கிடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்கி எடுத்துட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி, இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஒரு 1.25 டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை நல்லா புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு சிம்மிலேயே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் சிம்மில் வச்சு ஓப்பனில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சும்மா தலை தலை தலைன்னு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த குழம்புக்கு நீங்கள் சைட் டிஷ் வந்து வெறும் அப்பளம் வச்சுக்கலாம், இல்லை முட்டை வச்சுக்கலாம், வெறும் பாவக்காய் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாவக்காய் ஃப்ரைக்கும் இந்த குழம்புக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான்வெஜ் இல்லைனாலும் நீங்கள் காய்கறி எதுவும் இல்லை வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு குழம்ப வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு தட்டு சாப்பிட்றவங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு தட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த குழம்ப நீங்களும் உங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த குழம்பு ரெடி பண்ணதும் சூடாக சாப்பாடை போட்டு ஒரு தட்டு எடுத்து அதில் சுட சுட சாதத்தை போட்டு இந்த குழம்ப நல்லா தாராளமாக ஊற்றி, சிலருக்கு லைட்டாக சாப்பிட பிடிக்கும், சிலருக்கு நிறையா ஊற்றிக்க பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி ஊற்றி நல்லா பிசைஞ்சி சின்ன வெங்காயம் பூண்டோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடடடடா சொல்லும்போது அப்படியே வாயில் எச்சி ஊறும், அந்தளவு நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.